வணக்கம். makkalkural செய்திகளுக்காக பழனிக்குமார். விமான நிலையம், சென்ட்ரல் ரயில் நிலையம் ஆகிய இடங்களில் இருந்து செல்லும் பயணிகளுக்காக ஆப் அடிப்படையிலான குறைந்த கட்டணத்தில் புக்கிங் செய்யும் வசதியை Fast Track நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. இந்த இரண்டு இடங்களில் இருந்து Fast Track ஆப்பை பயன்படுத்தி புக்கிங் செய்தால் அறுபது சதவீத கட்டண சலுகை கிடைக்கும் என்று அந்த நிறுவனத்தின் சேர்மன் பிரபு தெரிவித்துள்ளார். இது தவிர Fast Track நிறுவனம் வெளியூர்களுக்கு செல்லும் பயணிகள் வசதிக்காக வாடகை கார் சேவையையும் அறிமுகப்படுத்தியுள்ளது என்றும், இதற்காக ரூபாய் ஐம்பது கோடியில் ஐநூறு புதிய கார்கள் வாங்கப்பட்டுள்ளதாகவும், தற்போது சென்னையில் ஐந்தாயிரம் கார்களையும் தமிழகத்தில் பத்தாயிரம் கார்களையும் Fast Track இயக்குவதாகவும் அந்த நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் அம்பிகாபதி கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.